நமக்கு பொதுவாகவே நல்ல ஒரு குணம் இருந்தாலும் நற்குணங்களை நன்றாகவே நாங்கள் புரிந்திருந்தோம் என்று சொன்னால் மக்களை டீல் பண்றதுல, மக்களோடு நடந்து கொள்கின்ற முறையில இவைகள் எல்லாம் மிக சிறப்பாக நாம் என்ன செய்வோம், நடந்து கொள்வோம். அந்த விடயங்கள் தெரியாததனால பல நேரங்களில் நாம் நற்குணம் உள்ளவனாக இருந்தும் கூட கெட்டவர்களாக மாறிவிடுகிறோம். கெட்டவர்களாக இருக்கக்கூடிய அவ்வப்போது நல்லவர்கள் நல்ல குணங்கள் வெளிப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. காரணம், குணங்கள் சம்பந்தமான விளக்கங்கள் என்பது எங்களிடத்திலே குறைவு. அஹ்லாக்குன்னா தெரியும், கேரக்டர் என்னன்னு தெரியும், ஆனால் முழுமையாக குறைவு. அதற்கு ஒரு ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு இந்த விஷயத்துக்கு வரணும். இப்ப குணங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சில விஷயங்களை வந்து அதாவது அடிப்படையாக புரியாதனால சில பலகீனங்கள் உண்டு. எல்லா குணங்களுக்கும் ஒரு தலைவாசல் இருக்கு. எல்லா குணங்களுக்கும் ஒரு தலைவாசல் இருக்கு. அதுக்கு சொல்லலாம் என்னென்றால் எல்லா நற்குணங்களுக்கும் முன்னால உள்ள ஒரு வாசல் என்று அதை சொல்லலாம். அந்த நற்குணத்தை. எல்லா கெட்ட குணங்களுக்கும் ஒரு வாசல் இருக்கு. அந்த வாசல் என்ன செய்யும் என்றால், நீங்க எவ்வளவு பெரிய நல்ல குணத்தை வச்சிருந்தாலும் கெட்ட குணத்துடைய வாசல் உங்களுக்கு இருக்குமா இருந்தா அந்த நல்ல குணங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடும். அதே போல எவ்வளவு பெரிய கெட்ட பண்பாடுகள் உங்களிடத்துல இருந்தாலும் சில நல்ல குணங்களுடைய தலைவாசல் உங்கள்கிட்ட இருக்குமாக இருந்தால் அந்த கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், மறைச்சிடும். அது என்ன செஞ்சிடும், மறைத்து விடும். இப்போ உதாரணமாக உலகத்திலேயே மிக சிறப்பான நல்ல குணங்களுடைய வாசல் என்று புன்னகை, சிரிப்பு அதை சொல்வார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக சதகா, உங்கள் சகோதரரை பார்த்து புன்முறுவல் செய்வதும் என்ன அது உங்களுக்கு அதாவது தர்மம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சிரிக்கக்கூடிய குணம், புன்முறுவல், பஷாஷத்துல் வஜ், இந்த குணம், நல்ல இங்கிதமாக பேசக்கூடிய குணம், சிரிக்கக்கூடிய குணம் என்பது ஒரு நற்குணத்துடைய தலைவாசல். அது இருந்துச்சுன்னு வைங்க, நீங்க உலகமாக கஞ்சரா இருந்தால் கூட அதை மறைச்சிரும். அது அந்த மனுஷன்ட்ட கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து பேசினாலே நிம்மதியா இருக்கும். அப்ப சிலர் அவர் கஞ்சர், என்ன கஞ்சத்தனமா பேசுறாரு, எவ்வளவு அழகா என்ன செய்யறாரு பேசுறாரு, சிரிச்சு பழகுறாரு, அது உங்கள்கிட்ட பின்னால உள்ள எல்லா குணங்களையும் மறைச்சிடும். நீங்க மன்னிக்கக்கூடிய தயாளமான ஒரு குணம் இருந்ததுன்னு வைங்க, அது தலைவாசல். அதுக்கு பின்னால நிறைய அஹ்லாக்குன்னு நிறைய உண்டு. ஆனா எல்லா அஹ்லாக்கும் சமம் அல்ல. இது பாப், இது கதவு. இந்த கதவு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா பின்னால உள்ள எத்தனையோ குணங்கள் இருக்கும். பொய் சொல்றவரா இருப்பீங்க, மோசமா நடக்கிறவரா இருப்பீங்க, கெட்டவரா இருப்பீங்க, அதெல்லாம் என்ன செஞ்சிடும், மறைந்து விடும். அதெல்லாம் மறைத்து விடும். பெரும்பாலும் அரசியல்வாதிகள் இந்த தலைவாசலை தான் தூக்கி எடுத்துடுறது. சரியா? என்ன காரணம்னா பின்னால உள்ளது அவனுக்கு நினைச்சாலும் அது அந்த லிஸ்டுக்கு என்ன செய்யாது, அது வராது. வேணுமென்று செய்தாலும் சரி, இயற்கையாகவே இருந்தாலும் சரி, இதுக்கு சொல்ற தலைவாசல். இந்த தலைவாசலான குணங்கள் மற்ற குணங்களை எல்லாம் என்ன செய்ய மறைக்கும். அதே நேரம் சில கெட்ட குணங்கள் இருக்குது. அந்த கெட்ட குணங்கள்ல தலைவாசல் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நீங்க பெரிய தர்மசாலி, ஊருக்கெல்லாம் அள்ளி கொடுக்குறீங்க, எல்லாம் சரிங்க, ஆனா சிரிப்பதே இல்லை யாரை பார்த்தாலும்.
முகத்துல புன்முறுவல் பூப்பதும் இல்லை, சலாத்துக்கு பதில் சொல்றது இல்லை, கடினமான முறை நடந்து கொள்றீங்கன்னு வைங்க, நீங்க எவ்வளவு பெரிய என்ன தர்மசாலியாக இருந்தாலும் அது உங்களை என்ன செய்யாது, வெற்றி பெற செய்யாது. உங்களுடைய உங்களை வந்து நீங்க பெரிய தர்மசாலி, கஞ்சனை கூட முன்னுக்க கொண்டு வந்து வச்சிரும் அவருடைய இன்முகம், சிரிப்பு, மன்னிப்பு. கெட்டவ அதாவது உங்களுடைய எவ்வளவு பெரிய நல்ல குணத்தை கொன்றும் இந்த மோசமான பழக்க வழக்கம். அது அல்லாஹ் தஆலா சேர்த்து குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவ்லிக். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய கருணையின் காரணமாகத்தான் நீங்கள் அவர்களோடு நளினமாக நடந்து கொண்டீர்கள். வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்ப், கடின வார்த்தைகள் பேசக்கூடியவராக, கடினமான குணமுடையவராக, இதயம் கனத்தவராக நீங்கள் இருந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு எப்பொழுதோ வெருண்டு ஓடி இருப்பார்கள். இல்ல, இதுல அல்லாஹ் தாலா அதாவது பெரிய தயால குணத்தை விட்டு கொடுப்ப, பணிவை, எது ஒன்றும் சொல்லல. நளினமாக நடந்து கொள்ளல், மென்மையாக நடந்து கொள்ளல் இருப்பதனால் அவங்க உங்களோட இருக்கிறாங்கன்றான். நீ கடின சித்தமுடையவராக இருந்தா ஓடி இருப்பாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த ஒரு விளக்கம் நம்மகிட்ட இருந்தமண்டா வெறுமனே இன்முகத்தோட சிரித்துக் கொண்டிருப்பது வியாபார ஒப்பந்தத்துக்கு போதாது என்ற விளக்கம் நம்மளுக்கு இருக்கு. வெறுமனே சிரித்துக் கொண்டு இன்முகத்தோடு இருப்பது கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு என்ன போதாது என்ற விளக்கம் இருக்கு. கடினமாக இருந்து கொண்டிருப்பவரோடு டீல் பண்ணவே கூடாது என்றதெல்லாம் இல்லை என்ற விளக்கம் நமக்கு என்ன செய்யும் இருக்கும். ஏன்? சில குணங்களுடைய தலைவாசலின் காரணமாக ஏமாற்றப்படலாம். சில கெட்ட குணங்களுடைய தலைவாசலின் காரணமாக நல்ல குணங்கள் கண்டுகொள்ள கண்டுகொள்ளாமல் போகலாம். நம்மகிட்ட இருக்கிற மனைவியிட நல்ல குணத்தை நம்ம கண்டுகொள்ளாம போயிருவோம். நம்மகிட்ட இருக்கிற கணவன் நல்ல குணத்தை கண்டுகொள்ளாம போயிருவோம். இந்த தலைவாசல் இல்லை என்றதுனால எப்பயும் சிடு சிடுப்பா இருக்கிறாங்க அப்படி என்றாங்க. சிடு சிடுப்புக்கு பின்னால பெரிய நற்குணங்களே அங்க இருந்திருக்கும், தலைவாசல் சார்ல, அதனால என்ன மத்த பகுதி இல்லாம போயிடும். இந்த குணங்கள் பற்றிய கேரக்டர் பற்றிய அஹ்லாக்குகள் சம்பந்தமான அந்த புரிதல் விளக்கங்கள் நம்மிடத்துல இல்லாமை என்பது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை என்ன செய்யும், விளைவிக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த ஒரு சின்ன ஒரு இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். நம்ம குணங்கள் கேரக்டர்களை விளங்குவது என்பது மிக முக்கியமான பகுதி என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் இது. இது போல பல விஷயங்கள் நம்ம என்ன செய்யலாம், இந்த அஹ்லாக்குடைய விஷயத்துல சொல்லலாம். அதுல ஒன்றுதான் இந்த சங்கை குணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது தனது பெயர்களில் ஒன்றா என்ன சொல்றான்? கரீம் என்றான். அல்லாஹ் தாலா கரீம், சங்கையானவன் அப்படி என்று சொல்றான். அதே போல கரீம் என்று சொல்றது மக்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். சில பெயர்கள் உண்டு, மக்களுக்கு என்ன செய்யலாம், உபயோகப்படுத்தலாம். அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற நேரத்தில் பில் முஃமினீன ரஊஃபுன் ரஹீம், அவர் முஃமின்களோடு ரஊஃபாகவும் ரஹீமாகவும் இருப்பார். அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலாவும் ரஊஃப் தான் ரஹீம் தான், ரசூலுல்லாஹும் ரஊஃப் தான் ரஹீம் தான்டா. பெயர்ல ரசூல் அல்லாஹ்வை போல யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க அந்த பண்பு. ஆனா அந்த பேரை மத்தவங்களுக்கு சொல்றதுல தவறில்லை என்றதுல ஒன்றுதான் இந்த ரஊஃப் ரஹீம் போன்ற பெயர்கள். அது போல ஒன்றுதான் இந்த கரீம் என்ற பெயர். இந்த கரீம் என்ற பெயரும் அப்படித்தான். அப்ப இந்த கரீம் என்ற வார்த்தை சங்கையானவன், அல்லாஹ் அதாவது இங்கிதமானவன் இடத்துக்கு குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை.